ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஐந்து. அயம் மே பிரார்த்ருஹாசோயம் ஹித்வா ஸ்வான் சுஹ்ருதோதமக பித்ருவ்யஹந்து பாதவ்யோ விஷ்ணோர்தாசவத் அர்ச்சதி. Word by word meaning. அயம் இவன், மே என், பிரார்த்ருஹா சகோதரனை கொன்றவன், ச இவன், அயம் இந்த, ஹித்வா விட்டுவிட்டு, ஸ்வான் சொந்த, சுஹ்ருத நலன் விளைவோரை, அதம மிகவும் இழிவான, பித்ருவ்ய ஹந்து பெரியப்பனான இரண்யாக்ஷனை கொன்றவனுடைய, பாதௌ பாதங்களில், ய யார், விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், தாசவத் சேவகன் போல, அர்ச்சதி சேவை செய்கிறான். டிரான்ஸ்லேஷன். சிறுவனான இந்த பிரகலாதன் என் சகோதரனை கொன்றவனாவான். ஏனெனில் என் பகைவனான பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டில் ஒரு அடிமை போல சேவை செய்வதற்காக இவன் தன் சொந்த குடும்பத்தையே விட்டுவிட்டான். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Prahlada Maharaja பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருந்ததால் அவரை தன் சகோதரனை கொன்றவராக இரண்யகசிபு கருதினான். அதாவது பிரகலாத மகாராஜன் சாரூபிய முக்தியை அடைந்து பகவான் விஷ்ணுவின் ரூபத்தை ஒத்த ஓர் உடலை பெறப்போகிறார். எனவே இரண்யகசிபு பிரகலாதரை கொன்றுவிட விரும்பினான். பக்தர்கள் அதாவது வைஷ்ணவர்கள் சாரூபிய, சாலோக்கிய, சார்ஷ்டி மற்றும் சாமீபிய முக்திகளை அடைகிறார்கள். ஆனால் மாயாவாதிகள் சாயுஜ்ய முக்தியை அடையப்பட வேண்டியவர்கள். இந்த சாயுஜ்ய முக்தி அவ்வளவு பாதுகாப்பானது ஆனது அல்ல.
ஆனால் சாரூப்ய, சாலோக்கிய, சார்ஷ்டி, சாமீப்ய ஆகிய முக்திகள் மிகவும் நிச்சயமானவை ஆகும். வைகுண்ட லோகங்களிலுள்ள பகவான் விஷ்ணு அல்லது நாராயணரின் தொண்டர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சமமாக இருந்த போதிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எஜமானர் என்பதையும் தாங்கள் அவருடைய நித்திய சேவகர்கள் என்பதையும் நன்கு அறிந்திருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங் பதம் முப்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.